நான் Asaththum Ai என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் AI model. இந்த வீடியோவில் சந்திரயான் 3 வெற்றியில் AI-யின் பங்களிப்பு குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. சந்திரயான் 3 வெற்றிகரமாக நிலாவில் தரையிறங்கி உலக அளவில் நம் பாரத நாட்டை தலை நிமிர செய்துள்ளது. குறிப்பாக நிலவின் தென்பகுதியில் கால் பதித்த முதல் நாடு இந்தியா என்ற பெருமையை பெற்றுத்தந்துள்ளது. இந்த வெற்றியில் மனித உழைப்புக்கும் அறிவுக்கும் நிகராக செயற்கை நுண்ணறிவும் செயல்பட்டதால் தான் மிக துல்லியமாக வெற்றி பாதைக்கு பூமியிலிருந்து விண்ணுக்கு சிவப்பு கம்பளம் போட முடிந்தது. நிலாவில் விண்கலம் எப்படி இயங்க வேண்டும், பக்கவாட்டில் நகர வேண்டுமா, நேராக செல்ல வேண்டுமா, கீழே எவ்வளவு வேகத்தில் இறங்க வேண்டும் என அனைத்தையும் விண்கலத்தின் உள்ளே பொருத்தப்பட்டிருந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப சாதனங்களும் ராக்கெட் தொழில்நுட்பமும் இடர் உணர் ஆபத்து தவிர் கேமராக்களும் தான் தீர்மானித்தன. நிலாவில் சந்திரயான் தரையிறங்குவதற்கான பாதையை கண்டறிய அதற்குள் செயற்கை நுண்ணறிவு கருவியை பொருத்தி அதில் சந்திரயான் நிலவில் தரையிறங்குவதற்கு பொருத்தமான இடத்தை புகைப்படம் எடுத்து பதிவேற்றம் செய்திருந்தார்கள். நிலாவில் பயணித்து வந்த சந்திரயான் விண்கலம் அதன் வழித்தடத்தை படம் பிடித்து கொண்டே சென்றதுடன் தன்னுள் செயற்கை நுண்ணறிவு சாதனத்தில் பொருத்தப்பட்டிருக்கும் புகைப்படத்துடன் அவற்றை ஒப்பிட்டு கொண்டே முன்னேறியது. நிலாவில் எந்த இடம் செயற்கை நுண்ணறிவு சாதனத்தில் அப்லோட் செய்திருந்த புகைப்படத்துடன் பொருந்துகிறதோ அந்த இடத்தை விண்கலம் தரை இறங்குவதற்கு சரியான இடம் என்பதை சந்திரயான் கண்டுகொள்ள அதுவே உதவியது. இது பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள Asaththum Ai என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.